Hi everyone, welcome to Prahalath Academy. Today வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நியூ சிலபஸ் அடிப்படையில் சிக்ஸ்த்து புக்கில் தமிழ் புத்தகத்தில் வந்து மூன்றாவது இயல் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எந்த லெசன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, எந்திர உலகம் அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு லெசன் வந்து என்னென்னா, அறிவியல் ஆத்திச்சூடி. இதை வந்து யார் எழுதியிருக்காருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நெல்லை சு முத்து. எப்படி விஜய் டிவியில் மதுரை முத்து அப்படின்ற மாதிரி நெல்லை சு முத்து அப்படின்றவர் வந்து இதை வந்து எழுதியிருக்காரு. ஸோ அறிவியல் சிந்தனைக்கோள், ஆய்வில் மூழ்கு, இயன்றவரை புரிந்துகொள், ஈடுபாட்டுடன் அணுகு, உண்மை கண்டறி, ஊக்கம் வெற்றி தரும், என்றும் அறிவியலே வெல்லும், ஏன் என்று கேள், ஐயம் தெளிந்து சொல், ஒருமித்து செயல்படு, ஓய்வற உழை, ஔடதமாம் அனுபவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அகராதி மாதிரி நெல்லை சு முத்து வந்து நம்மளுக்கு வந்து ஆத்திச்சூடியை வந்து கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து அவரை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து சொல்லும் பொருளும் வந்து பார்க்கணும். ஸோ சொல்லும் பொருளும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இயன்ற வரை என்பது வந்து எதை குறிக்கிறதுனா முடிந்த வரை. ஓகேவா? முடிந்த வரை எனக்கு கொஞ்சம் ஈஸியாக சொல்லுங்கள் சார், புரிகிற மாதிரி, மண்டையில் ஏறுற மாதிரி அப்படின்ற மாதிரி. இயன்ற வரை என்பது முடிந்த வரை. ஒருமித்து அப்படின்றது வந்து ஒன்றுபட்டு. ஔடதம் என்பது வந்து எதை குறிக்கிறதுனா மருந்து என்பதை வந்து குறிக்கிறது. ஔடதம் என்பது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது வந்து நூல்வெளி. நூல்வெளி என்று பார்க்கும்போது தம்மை ஒத்த அலைநீள அலைநீளத்தில் வந்து சிந்திப்பவர் என்று வந்து அப்துல் கலாமே வந்து இவர் வந்து போற்றியிருக்காருங்க. ஓகேங்களா? ஸோ இவர் வந்து எங்கெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காருன்னு பாருங்கள். இதை வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம், பொருந்தாததில் கேள்க அப்படின்ற மாதிரி கேட்பான். அடுத்தது வந்து இவர் வந்து அறிவியல் கதைகள், கட்டுரைகள்லாம் வந்து எழுதியிருக்காரு. ஸோ அறிவியல் ஆத்திச்சூடின்ற ஒரு நூல் வந்து இடம்பெற்றுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து கவிதை பேழையில் வந்து நம்ம பார்க்குறது. ஓகேங்களா? புக் பேக் வந்து கண்டறி என்பது வந்து என்ன வரும்னா கண்டு கூட்டல் அரி என்பது வந்து இதுக்கு உண்டான ஆன்சர். மற்றதெல்லாம் வந்து கேட்க மாட்டாங்க. ஸோ அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து என்னென்னா ஓய்வறை. ஸோ இதை வந்து பிரிக்கும்போது என்னென்னா ஓய்வு கூட்டல் அறை அப்படின்றது தான் வந்து ஓய்வறை அப்படின்றது வந்து வரும். ஏன் என்று என்பது ஏன் என்று அப்படின்றது இது வரும் புரியுங்களா? இதுதான் வரும். அடுத்தது ஔடதமாம் அப்படின்றது வந்து ஔடதமாம், இதுதான் வந்து ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக பார்த்துங்க. எதிர்ச்சொல்லி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அணுகு என்பது வந்து எதை குறிக்கிறதுனா விலகு. அடுத்தது ஐயம் என்பது வந்து தெளி பயம், அப்போ அதனால் வரும். சோர்வு என்பது வந்து ஊக்கத்துக்கு வரும். உண்மை என்பது பொய்மைக்கு வந்து வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது அறிவியலால் ஆள்வோம். இது வந்து கேட்க மாட்டாங்க. ஸோ பா நம்மளுடைய பாடநூல் ஆசிரியர்கள் வந்து எழுதப்பட்டது. பட் இதை பார்த்துக்குங்க. வானை அளப்போம், கட மீ கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம், சந்தித்திருப்பிருக்கும் சாத்திரம் கற்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் வந்து யாருன்னா பாரதியார். வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம், சந்தித்திரு பெருக்கும் சாத்திரம் கற்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கார். அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிறது இதில் பொரு ஆழக்கடல் அப்படின்றத வந்து எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆழம் கூட்டல் கடல் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். அடுத்தது வந்து விண்வெளி அப்படின்றது பிரிக்கும்போது விண் கூட்டல் வெளி, நீளம் கூட்டல் வான் அப்படின்றது வந்து நீலவான் அப்படின்றது வரும். ஸோ இந்த மாதிரி வந்து சேர்த்து எழுதுறது. இல்லாது இயங்கும்ன்றது இல்லாது இயங்கும் அப்படின்றது வந்து வரும். ஸோ அடுத்தது வந்து கணியனி நண்பன் அப்படின்றது வந்து ஒரு உரைநடை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட் மட்டும் நான் வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். அது எந்தெந்த பக்கத்தில் இருக்குன்றது அப்படியே பார்த்துட்டு போயிடுவோமே, ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நம்ம பார்க்க போகிறது ஐம்பத்தொம்போதாவது பக்கத்தில் ஸ்டார்டிங்கில் வந்து இந்த ரோபோவை பற்றி இந்த லெசன்ஸ் வந்து வரும், ஓகேங்களா? ஸோ ரோபோ அப்படின்ற அந்த வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அப்போது அந்த வார்த்தை வந்து முதல் முதல்ல வந்து யாரிடம் வந்து பெறப்பட்டதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, காரல் கபேக் அப்படின்றவர் மூலமாக செக் நாட்டை சார்ந்த ஒரு நாடக ஆசிரியர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வந்து நாடகம் ஒன்று எழுதுகிறாரு. அதில் தான் முதல் முதலே ரோபோ என்னும் சொல்லை வந்து அவர் முதல் முதல்ல வந்து பயன்படுத்துகிறார். ஸோ அப்போ அந்த ரோபோ என்ற சொல்லுக்கு வந்து அடிமை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொருள். ஒரு தொழிற்சாலையில் வந்து இந்த ரோபோவோ இல்லை எல்லா இடத்துலையும் இப்போ வந்து ரோபோ வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு நம்ம அவங்களுக்கு ஒரு ஒர்க் கொடுத்தோன்னா அந்த ஒர்க் வந்து பர்ஃபெக்டாக வந்து செஞ்சு வந்து முடிச்சிடும். ஸோ அதுதான் வந்து ரோபோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஸோ இது வந்து தானியங்கிகளாகவும் வந்து இருக்குது, ஓகேங்களா? மனிதர்களுடைய தம் வேலைகளை வந்து எளிதாக வந்து செய்ய முடியல. அதனால் வந்து ரோபோ மூலமாகவோ தானியங்கிகள் மூலமாகவோ வந்து நம்மளுடைய வேலையை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஓகேங்களா? ஸோ மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங்கும் எந்திரம் தான் தானியங்கி அப்படின்னு சொல்கிறாங்க. இது மனிதர்களை போல இல்லாமல் இருக்கலாம், இல்லை மனிதர்கள் போலவும் இருக்கலாம். ஆனால் மனிதர்கள் போல செயல்களை வந்து செய்து நிறைவேற்றும் அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டானிய கலைக்களஞ்சியம் வந்து தானியங்கிகளுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கு, ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்துருக்கு. அடுத்தது வந்து இந்த தானியங்கிகள் வந்து நுண்ணுணர்வு கருவிகள் அப்படின்றத வந்து செட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து கலைச்சொற்களில் வந்து கேட்பாங்க. ஸோ சென்சார்ஸ் அப்படின்றது வந்து நுண்ணுணர்வு கருவிகள், இதை வந்து நோட் பண்ணிக்கிங்க, இம்பார்ட்டண்ட், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இந்த தானியங்கி கருவிகள் வந்து பயன்படுது. எல்லா இடத்துலையுமே வந்து இந்த தானியங்கி கருவிகள் வந்து பயன்படுது. அதுக்கப்புறம் செயற்கை நுண்ணறிவு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. செயற்கை நுண்ணறிவுன்றது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஸோ அதன் மூலமாக என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு அந்த டைமில் மே மாதம் வந்து சதுரங்க போட்டி வந்து நடக்குது. அதில் வந்து உலக சாம்பியனாக இருக்கிற Garry Bruce bro Garry Kasparov இருக்கார் பார்த்தீங்களா, அவரோட ஐபிஎம் நிறுவனம் தயாரித்த ஒரு டீப் ப்ளூ அப்படின்ற ஒரு ரோபோட் வந்து அவரோட வந்து போட்டி போடுது. அதில் வந்து வெற்றி பெற்றது யாருன்னா டீப் ப்ளூ தான் வந்து வெற்றி பெற்றிருக்கு, ஓகேங்களா? அதன் பிறகு இதை பார்த்துக்குங்க. உலகிலேயே வந்து முதன் முதலில் சவுதி அரேபியா தான் வந்து ரோபோக்கு வந்து குடியுரிமை வந்து வழங்கியுள்ளது. அந்த ரோபோவோட பெயர் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சோபியா. இது வந்து ஐநா சபைகள் வந்து என்ன பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா புதுமையாளின் வெற்றியாளர், அதாவது புதுமைகளின் வெற்றியாளர் என்ற பட்டத்தை வந்து அவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ ஐநா சபை வந்து உயிரில்லாத ஒரு பொருளுக்கு பட்டம் வழங்குவதும் இதுதான் ஃபஸ்ட்டு டைம்.
இந்த மாதிரியான பட்டம் வந்து இப்போ ஏஐ மூலமாக இன்னும் பர்ஃபெக்ஷனாக வந்து ரோபோலாம் அழகாக வந்து க்ரியேட் ஆகிட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த இயலில் வந்து இருக்குது. அடுத்தது வந்து ஒளி பிறந்தது. இந்த ஒளி பிறந்ததுன்றதுல என்ன இருக்குன்னு சொல்கிறதுனா, அப்துல் கலாம் இருக்கார் பார்த்தீங்களா? ஸோ அவர் வந்து குழந்தைகளோட வந்து ஒரு உரையாடல் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவருடைய இலக்கு வந்து எப்படி கிரியேட் ஆச்சுன்னா, பறவைகளை பார்த்து வந்து நாம் பறக்க வேண்டும், எப்படி வந்து பிளெயின்லாம் வந்து கிரியேட் ஆச்சுன்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. ராக்கெட் வந்து எப்படி நீங்கள் வந்து தயாரிப்பதற்கு வந்து எது காரணமாக இருந்ததுன்ற மாதிரி ஒரு கான்வர்சேஷனோட இந்த கதை வந்து இருக்கும். படித்து பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸோ அதில் வந்து ஒரு திருக்குறள் வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? என்ன திருக்குறள்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளழிக்க ஆகா அரண் அப்படின்ற ஒரு திருக்குறள் வந்து அவருக்கு ரொம்ப மிகவும் பிடித்த திருக்குறள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் லிவியன் வாட்சன் அப்படின்றவர் எழுதின விளக்குகள் பல தந்த ஒளி, லைட்ஸ் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்கு வந்து இங்கிலீஷ் நேமு. அந்த புத்தகம் வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்கார். அதே மாதிரி போலியோவால் வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து ஒரு மூணு கிலோ எடையில் இருக்கிற ஒரு செயற்கை கால் வந்து முன்பு வந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அதை பார்த்து நம்மளுடைய ஏபிஜே சார் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து எளிமையாக அந்த வெயிட்டு வந்து தூக்க முடியாதுல்ல, அதனால் வந்து எளிமையான ஒரு வெயிட்டில் வந்து ஒரு கார்பன் இழைகள்லாம் கொண்டு ஒரு முந்நூறே கிராம், ஓகேங்களா, மூணு கிலோவில் இருந்து வெறும் முந்நூறு கிராமில் வந்து அந்த செயற்கை கால் வந்து செஞ்சு கொடுத்துருக்காரு. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப வந்து இருக்கிறதுலே மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் வந்து எனக்கு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூவில் வந்து சார் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பாதுகாப்புத்துறையை பொறுத்தவரை அக்னி மற்றும் பிருத்வி ஏவுகணை செலுத்துவதில் வந்து அப்போ வந்து அவர் வெற்றி பெற்றிருந்தார். ஸோ அதை வந்து அவர் வந்து சொல்லியிருக்கார். அது இல்லாமல் வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்தை பற்றி கொடுத்துருப்பாங்க. பட் அது தெரிஞ்சு வச்சுங்க, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நாலந்தா பல்கலைக்கழகம்னு ஒன்று இருந்தது. ஓகேங்களா? குமாரகுப்தரால் வந்து கட்டப்பட்டது தான் அந்த நாலந்தா பல்கலைக்கழகம். ஓகேங்களா? குப்தர் காலத்தில் வந்து கட்டப்பட்டது. அடுத்தது இதில் வந்து வேறு எதுவும் இருக்காது இம்பார்ட்டண்ட்டாக. ஸோ அதை அப்படியே பார்த்துங்க. அடுத்தது வந்து இலக்கணம். இலக்கணம் வந்து நான் தனியாக வந்து போட்டிருக்கேன். ஸோ அதை வந்து நோட் பண்ணிக்கங்க. தனியாக ஒரு நோட் போட்டு நோட்ஸ் வந்து எடுத்துக்கங்க. தனித்தனியாக நடத்திட்டு இருந்தோன்னா குழம்பிடும், அதனால தான் நான் தனியாக வந்து போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து இதில் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து என்னென்னா, சர் சி வி ராமனை பற்றி நம்ம பார்க்கணும். So sir C V Raman வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று அந்த டைமில் வந்து மத்திய தரைக்கடல்லேருந்து ஒரு கப்பல் வழியாக இங்கிலாந்து நோக்கி வந்து ஒரு கப்பல் போயிட்டு இருந்தது. அதில் தமிழர் ஒருத்தர் இருந்தார். அவர் தான் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சர் சி வி ராமன். அப்போ அந்த டைமில் அவர் இந்த கப்பல் வந்து பார்த்துட்டு இருக்கும்போது கடல் நீர் வந்து ஏன் நீளமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு டவுட் வந்திருக்கு. ஸோ அதனால் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த வினாக்கான ஆன்சரை வந்து தேட தேடிட்டு இருக்கார். அவர் தூங்கவே விடலை. ஸோ அதுக்குண்டான ஆன்சரை வந்து தேடிட்டு இருக்கார். அப்போ தான் வந்து இங்கிலாந்து பயணம் முடிச்சுட்டு வந்து இந்தியா திரும்பி அதுக்கு உண்டான ஆராய்ச்சியை வந்து ஆரம்பிக்கிறார். எதை வச்சு அவர் கண்டுபிடிக்கிறாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பாதரச ஆவி விளக்கு அப்படின்றதும் பென்சின் மற்றும் நிறமாலை காட்டி இதை வச்சு அதனுடைய உதவியினோட ஆய்வை தொடங்கி கண்டுபிடிச்சிட்டார். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு பிப்ரவரி இருபத்தி எட்டு, ஓகேங்களா. ஸோ இதில் தான் வந்து ராமன் விளைவு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கண்டுபிடிச்சி வெளியிடுறாரு. இந்த கண்டுபிடிப்புக்காக இந்தியாவில் அதுவும் அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசு பெற்றவர் யாருன்னா mister Sir C V Raman. So அவர் தம்முடைய கண்டுபிடிப்பை வெளியிட்ட பிப்ரவரி இருபத்தெட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாளை நம்ம ஆண்டுதோறும் தேசிய அறிவியல் நாளாக வந்து கொண்டாடி வருகிறோம். ஸோ இதில் கா கான்செப்ட் தான் பிப்ரவரி டுவெண்ட்டி எயிட் தேசிய அறிவியல் நாள். எதை வச்சு அவர் கண்டுபிடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பென்சின் ஆவி விளக்கு, அந்த நிறமாலை காட்டி, அதுக்கு பிறகு பாதரச ஆவி விளக்கு, இது கேட்பாங்க. ஓகேங்களா, சயின்ஸில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பார்த்துங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது மாற்றி மாற்றி இருக்குது. ஸோ அதை வந்து மாற்றி மாற்றி வந்து கரெக்டாக எழுத சொல்லியிருக்காங்க. அடுத்து அப்துல் கலாமுடைய சுயசரிதை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இப்போ இது வந்து பாக்ஸ் கொஷினாக கொடுத்துருக்காங்களா, ஸோ அதை பார்த்துருவோம். ஸோ அப்துல் கலாமுடைய சு சுயசரிதைன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அக்னி சிறகுகள் வரும். அடுத்தது வந்து சிந்தித்து செயல்படும் தானியங்கி வந்து எந்திர மனிதன். எந்திர மனிதனுடைய குடியுரிமை வழங்கிய முதல் நாடு வந்து சவுதி அரேபியா. ரோபோ என்னும் சொல்லின் பொருள் வந்து அடிமை. அகரவரிசையில் அமையும் இலக்கியம் ஆத்திச்சூடி. புதுமைகளின் வெற்றியாளர் என்னும் பட்டத்தை பெற்ற எந்திர மனிதன் வந்து சோபியா அப்படின்ற ஒரு ரோபோ பெற்றுச்சு. ஆராய்ச்சி என்பதை குறிக்கும் சொல் வந்து ஆய்வு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இல்லை விஞ்ஞானம், விஞ்ஞானம் என்பது ஆய்வு சொல்லலாம். சதுரங்க டேஷில் வந்து டீப்ளூ வந்து வெற்றி பெற்றது அப்படின்னா சதுரங்க போட்டி தான் வரும், அந்த போட்டி. மருந்து என்னும் பொருள் தரும் சொல் வந்து அவுடுதம். இந்தியா செலுத்திய ஏவுகணை வந்து எதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அக்னி. தானாக செயல்படும் எந்திரம் வந்து தானியங்கி. அப்துல் கலாம் வகித்த டேஷ் குடியரசுத் தலைவர் பதவி தான் வந்து குடியரசுத் தலைவர். ஓகேங்களா, அதுதான் அவங்க அப்படி கேட்டிருக்காங்க. ஸோ ஓகே, அடுத்தது வந்து கலைச்சொல் அறிவோம். கலைச்சொல் அறிவோம் வந்து செயற்கை நுண்ணறிவுனா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மீத்திறன் கணினியை சூப்பர் கம்ப்யூட்டர், செயற்கைக்கோள் என்பது சேட்டலைட், நுண்ணறிவு என்பது இன்டெலிஜென்ஸை வந்து குறிக்கும். ஓகேங்களா. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து மூன்றாம் இயலுக்கு உண்டான மொத்த டீட்டெயில்ஸ். அடுத்தது வந்து நாலாவது இயலுக்கு வந்து போகும். கண்ணென தகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன். ஸோ இந்த இயல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you all.